எத்தனையோ நாள் என் தூக்கத்தை நான் தொலைத்திருக்கிறேன். இந்த மக்களை எப்படி ஒரு பெரியார் இல்லை, ஒரு தமிழரசு இல்லை, ஒரு கலியபெருமாள் இல்லை, ஒரு அம்பேத்கர் இல்லை, ஒரு ஆனைமுத்து ஐயா இல்லை, எப்படி இந்த சமூகத்துக்கு அறிவு போட்டு இதை புரிய வைக்க போகிறோம், புரிதல் உள்ள சமூகமாக மாற்ற போகிறோம்? நம்ம தாய்மார்கள் இதையெல்லாம் செஞ்சோம். நான் என்னுடைய வாழ்க்கையிலே நான் அதெல்லாம் கண்டேன். சரிங்க, எல்லாம் திராவிடத்தின் மீது விமர்சனம் பண்ணுறாங்களே, காங்கிரஸ் bjp வேணாம், திமுக வேணாம், அண்ணா திமுக வேணாம், மாற்றா நம்ம போய் நிற்கும். சரி, சாதி கட்சியிலேருந்து வெளியேற்றிட்டாங்களே, ரொம்ப மகிழ்ச்சின்னு சொல்லி 2016 தனியாக போய் நின்னேன். தனியாக நின்று என்எல்சி மக்களுக்காக தேச விரோத வழக்குகளை சந்தித்தேன், பல போராட்டங்களை சந்தித்தேன். அந்த தொழிலாளி அந்த மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்கும்போது அந்த மக்கள் சொல்றார்கள், மாதம் 1,80,000 சம்பளம் வாங்குற வீட்டு இல்லத்தரசிகள் சொல்றார்கள், அந்த வேட்பாளர் பேர் சொல்லி அவர் 1000 ரூபா கொடுத்தாரு, இந்த வேட்பாளர் 1000 ரூபா கொடுத்தாரு, நீங்க எவ்வளவு கொடுப்பீங்கன்னு கேட்கறாங்க. எம்மா, அவங்க தேசிய பாதுகாப்பு சட்டத்தை வாங்கல, நிலம் எடுப்பதை எதிர்த்து போராடல, ஜெயிலுக்கு போகல, நான் தாம்மா போராடின உனக்காக, அப்ரண்டிஸ் முடிச்சவனுக்கு வேலை கொடு, ஒப்பந்த தொழிலாளி 13,000 பேரை நிரந்தரம் பண்ணு, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நான் தாம்மா வழக்கு நடத்தினேன், இங்க மருத்துவர்கள், செவிலியர்கள், கான்ட்ராக்ட் லேபர் பணி நேர்ந்தோம், எல்லா பிரச்சனைக்கும் நான் தானம்மா வந்து நின்னேன். அவங்களாம் யாரும் வரலையம்மா, தேர்தல் நேரத்தில் அவங்க தலைமைகளால் அறிவிக்கப்பட்டு அன்னைக்கு தாம்மா வருவாங்க, அவங்களும் நாங்களும் ஒன்னா அப்படின்னா காந்தி நோட்டு எல்லாருக்கும் ஒண்ணுதான் அப்படின்னாங்க.